அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
பள்ளிப்பாளையம் சிக்கன் கொஞ்சம் வித்தியாசமாக செய்ய போகிறோம். சிக்கன் 1/4 கிலோ, கடுகு கொஞ்சம், நல்லெண்ணெய், தேங்காய் பால், வெங்காயம் அரை கிலோ, வரமிளகா, பூண்டு கொஞ்சம், கொத்தமல்லி, இது மசாலாத்தூள், கறி மசாலாத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு ஒரு பேஸ்ட்டு, கரம் மசாலா அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் கொஞ்சம். இவ்வளோ தான். கார்னிக்ஸுக்கு கருவேப்பிலை இவ்வளோ தான். நம்ம இன்றைக்கி சிக்கன் ரெடி பண்ணிடலாம். பள்ளிப்பாளையம் சிக்கன் வித்தியாசமாக. நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் நல்லெண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வரமிளகா ரெண்டையும் ஒன்றாவே போட்டுக்கலாம். பூண்டு, வெங்காயம், வரமிளகா, பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இப்போ நல்லா வதக்க போகிறோம். வெங்காயம் இதுக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்க உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்க ஒரு ஸ்பூன், சின்னதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம் உப்பு. உப்பு போட்டு நல்லா வதக்குறோம். கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பொன் முருவலாக வரட்டும், பார்க்கலாம். வந்து வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ கறி போட்டுக்கலாம். கழுவி வச்ச கறி போட்டுக்கலாம். கறி வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம வெங்காயத்துக்கு போட்டிருக்கோம், இப்போ கறிக்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் அவ்வளோ பார்த்துட்டு போட்டுக்கோங்க. நான் ரொம்ப கம்மியாக தான் போட்டுருக்கேன். இப்போ கறி நல்லா தண்ணி கறியில் உள்ள தண்ணிலாம் வெளியே வந்து நல்லா இப்போ வேகட்டும், பார்க்கலாம். பாருங்க, இப்போ நல்லா கறி வந்து கலர் மாறிடுச்சு. தண்ணியே ஊற்றல, அதில் உள்ள தண்ணியில் கறியில் உள்ள தண்ணியிலே நல்லா வெந்து நல்லா கெட்டிமாயிடுச்சு. இப்போ நம்ம எல்லா மசாலாவும் போட போகிறோம். மிளகாத்தூள் கொஞ்சம், கரம் மசாலா, மஞ்சத்தூள், கறி மசாலா தூள் கொஞ்சம்.
பள்ளிப்பாளையம் சிக்கனும் பள்ளிப்பாளையம் சிக்கனு அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யணும், அவ்வளோதான். தேங்காய் பால் விட்டு கொஞ்சம் மசாலா சேர்த்து செய்யலாம், அவ்வளோதான். நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிடுங்க மசாலாவை. நம்ம தக்காளி எதுவும் போட போகிறதில்ல. இறக்கையில கொஞ்சோண்டு லெமன் புழிஞ்சுக்கலாம் புளிப்புக்காக. வேணும்னா புழிஞ்சுக்கலாம், இல்லாட்டி தேவையில்லை. வெங்காயம் மட்டும் ஒரு அரை கிலோ போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் பால் ஊற்றுறோம். இந்த தேங்காய் பாலில் தான் இந்த கறி வேக போகுது. அவ்வளோதான், தேங்காய் பால் விட்டுட்டோம். உப்பு மட்டும் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் வேணும்னா இப்போ லைட்டாக லெமன் புளியலாம், இல்லைன்னா தேவையில்லை, இதுவே போதும். இப்போ இந்த தண்ணியிலே நல்லா கறி வேகட்டும், வேகட்டும் பார்க்கலாம். பாருங்க, இப்போ சிக்கன் வந்து இந்த அளவுக்கு நல்லா வெந்து நல்லா கிரேவி நல்லா வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் லைட்டாக லெமன் விட்டுக்கலாம். லெமன் விட்டு சும்மா லைட்டாக கிண்டுனா போதும். உங்களுக்கு எவ்வளோ மசாலா தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம், உப்பு எல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது நல்லா சப்பாத்தி, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார், ரசம் எதுக்கு வேணால் நம்ம சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். அது கொத்தமல்லி போட்டு கார்னிஷ் பண்ணிட வேண்டியதுதான்.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் நீங்கள் அதை சொல்லுங்கள்.